குரோதி வருடம் சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிற ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள்லாம் நடக்கும், நாம் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் நம்ம வாங்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி ஆண்டின் சித்திரை மாத பலன் எவ்வாறாக இருக்கும்? இப்போ பொதுவாக பார்த்தோம்னா லக்னாதிபதி செவ்வாய் எங்கே இருக்கிறார் அப்படின்னும் போது, செவ்வாய் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா செவ்வாய் 4ஆம் இடத்துல சனி பகவான் சந்திர சேர்க்க சனி பகவான் செவ்வாயோட சேர்ந்திருக்கிறார். இப்போ அஷ்டமத்தில் அர்த்தாஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிறார். இந்த அர்த்தாஷ்டமம் என்பது என்ன? விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடுமையான பாதிப்பு தருமா, ஒரு மனக்குழப்பத்தை தருமா, ஒரு போராட்டத்தை தருமா அப்படின்னா விருச்சிக ராசி என்பதுக்கு அர்த்தாஷ்டமம் ஒரு மிக கடுமையை கொடுக்கும். இல்லைன்றதுலாம் இல்லை, இருக்கும். ஆனால் இதுதான் நமது கர்மா என்பதை அறிந்து நாம் அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்து நாம் அந்த கர்மாவிலிருந்து விடுபட முடியும். இது பக்தி மார்க்கத்தில் மட்டும்தான் உண்டு. ஞான மார்க்கத்தில் இந்த பக்தியில் இந்த இது இருக்குதா, கழிக்க முடியுமானா கண்டிப்பாக இல்லை. ஞான மார்க்கம் யோக மார்க்கமும் உங்களுக்கு எவ்வாறாக இருக்கும்? பக்தி மார்க்கத்தில் ஒரு கர்மாவை கழிக்கலாம், ஞான மார்க்கத்தில் இதை கர்மாவை கழிக்க முடியாது. எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சார் இந்த கர்மாவை எப்படி கழிக்கிறது, நான் இதை கழிச்சிட முடியுமா, ஜாதகம் பார்த்தா போயிடுமா, ஜாதகம் பார்க்கலன்னா அப்படியே இருந்துருமா, நான் அனுபவிக்கிறதை தானே அனுபவிக்க போகிறேன் அப்படின்ற ஒரு வாக்குவாதங்கள் எல்லாம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போது நம்ம கர்மாவை எளிதில் கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கத்தில் நாம் செய்யக்கூடிய கைங்கரியங்கள், அதாவது இந்த இடத்துல தான தர்மங்கள் வேற, கைங்கரியங்கள் வேற. கைங்கரியம் அப்படின்னா நாம் கண்டிப்பாக இதை கொடுக்க வேண்டும், இதை கோவிலுக்காக கொடுக்கணும், இதை நம்ம வந்து வேத பாடசாலைக்காக கொடுக்கணும், இதை வந்து இந்த ஒரு கைங்கரியத்தை பசுக்காக கொடுக்கணும், இந்த கைங்கரியத்தை அதாவது மக்களுக்காக கொடுக்கணும், இந்த கைங்கரியத்தை ஆற்றுக்காக அதாவது நீர்நிலைக்காக கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாம் கைங்கரியங்களாக செய்ய வேண்டும். ஒரு குளத்தில் நீர் வந்து அதாவது சுத்தமில்லாத ஒரு தன்மை இருக்குதுன்னா அதை கைங்கரியமாக அந்த இடத்த சுத்தப்படுத்தி கொடுக்க வேண்டியது ஒரு கைங்கரியம். ஒரு கோவிலில் போர் இல்லை, அந்த போர் போட்டு கொடுக்கறது ஒரு கைங்கரியம், மோட்ரு போட்டு கொடுக்கறது ஒரு கைங்கரியம், நீர்நிலைகளை அமைத்து கொடுத்ததில் ஒரு கைங்கரியம். இந்த மாதிரி ஒவ்வொரு அமைப்புக்கும் கைங்கரியம் என்று பெயர். நீங்கள் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேட்டு செஞ்சு கொடுத்துருப்பாங்க. நிறைய இப்போ இந்த பழனி கோவிலெலாம் போனீங்கன்னா பழனி படியில் நடக்கும்போது அந்த படியை கொடுத்தது அப்படின்னு சொல்லி பேர் போட்டிருப்பாங்க.
நிறைய பேர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு மண்டபம் கட்டி கொடுத்துருக்கேன். இப்போது நிறைய பேர் அங்கே ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த படியில் போகிற பேரெல்லாம் பார்த்துனே போவாங்க. அந்த மண்டபத்தாண்ட போய் உக்காருவாங்க. அவர்கள் கொடுத்த அமைப்பில் அவங்க போய் உக்காரும்போது அந்த புண்ணியவான் கட்டி கொடுத்தானோ நிம்மதியாக உக்காரண்டா. அவங்க அந்த படியோ ஒரு மண்டபமோ இல்லாத வெயிலில் நடந்து போகும்போது அந்த கரடுமுரடான பாதையில் நடந்து போகிறத ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். அப்போ எப்படி இருக்கும்? ஒரு வேதனையாக இருக்காதா? எவனா ஒருத்தன் இதை கட்டக்கூடாதா அப்படின்னா இந்த விஷயத்தான் கைங்கரியம். அப்போ இந்த பக்தி மார்க்கத்தில் கைங்கரியம் செய்வதன் மூலியமாக நமது கர்மாவை தொலைக்க முடியும். அப்போது ஒருத்தர் ஒரு சின்ன சின்ன சுமையை ஒவ்வொருத்தரும் தூக்கிட்டே போனாங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய மொத்த கர்மா அவர்கள் மூலியமாக கடந்துவிடும், கரைந்து விடும். நீரில் போட்ட உப்பு மாதிரி உங்களுக்கு மொத்தமாக கரைஞ்சிரும். இப்போ இதனால் அவங்களுக்கு அந்த கர்மா போகுமா? கண்டிப்பாக போகுது. இறைவனை பார்க்க போகிறார்கள். அப்போது என்ன நடக்கும்? அவங்க அந்த கர்மாவை கரைத்து விடுவார்கள். இதுதான். அதனால தான் பக்தி மார்க்கத்தில் இந்த கைங்கரியத்தை செஞ்சு கொடுங்க, இந்த கைங்கரியத்தை செஞ்சு கொடுங்க, இதை பண்ணி கோவிலுக்கு இந்த கைங்கரியத்தை படுங்க. எந்த ஒரு கோவிலும் பொருளாதாரம் இல்லாமல் எந்த கோயிலும் கஷ்டப்படலை. ஆனால் மற்றவர்களுக்கு கைங்கரியம் கொடுக்க வேண்டும் என்பதின் உள்நோக்கத்தோடையே அந்த கோவில்களில் தர்மகாரிய பணிகள் நடக்கும். கும்பாபிஷேகம் நடக்கும்போதோ இல்லை போர் திருவிழா நடக்கும்போதோ நீங்கள் இந்த கைங்கரியத்தை தேர் திருவிழா இன்னார் தலைமையில் நடக்கும். ஒரு 10 நாள் உற்சவத்தில் ஒவ்வொரு திருவிழாக்கள் இந்த நேரத்தில் வரைக்கும் மாலை உருது, உற்சவமூர்த்தி இவருக்கு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் போட்டு உற்சவம் பண்ணுவாங்க. இதெல்லாம் கைங்கரியத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். உங்களுடைய கர்மாக்களை கழிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ விருச்சிகராசி நேயர்களுக்கு அர்த்தாஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சில கைகள் அவர்களுடைய ஜாதகங்களை பார்த்து அந்த கர்மாக்களை நாம் எடுத்து அவர்கள் என்ன கைங்கரியங்களும் செய்வது என்பதை பார்த்தோமானால் அவர்களுக்கு விசேஷ பலனை அளிக்க முடியும். ஏன்னா இப்போ எதற்காக நான் இந்த விஷயம் சொன்னால், இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சந்திரனுக்கு 7 குரு பகவானாரால் அதாவது இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆவதற்கு திருமணம், வேலை இல்லாததற்கு வேலை, பாக்கியம், பலம், சுபிட்சம், ஆனந்தம், வருமானத்தை பெருக்கக்கூடிய தன்மை, சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய தன்மை, இந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் திருப்தி பண்ணுற. திருப்தி பண்ணும்போது உங்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்குறார், குரு பகவான் தைரியஸ்தானத்தை பார்க்குறார், குரு பகவான் உங்கள் லக்னத்தை பார்க்குறார். அப்போ யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மை, தைரிய வீரியங்கள் அதிகமாக இருக்கும். நாம் நாமளாக இருந்து நம்மளுடைய சுபிட்சமான ஒரு தன்மை மேற்கொள்ளக்கூடியது. வருமானங்கள், குரு பகவான் 2ஆம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடியவர் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் அளிக்கக்கூடிய ஒரு தன்மை, நண்பர்கள் கலத்திரத்தின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அளிக்கக்கூடிய ஒரு தன்மை, பாக்கியம் பலத்தை தரக்கூடிய ஆழ்மன சிந்தனைக்குண்டான குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போது உங்களுடைய எண்ணம், உங்களுடைய எண்ணத்தை விட நண்பர்களுடைய எண்ணம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இல்லை மனைவியோட எண்ணமோ கணவனுடைய எண்ணமோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். யோகமும் பாக்கியம் பலமும் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காரணியாக இந்த காலகட்டம் அமையும். அப்போது இந்த காலகட்டத்தில் நாம் என்ன வழிபாடு பண்ணால் இதெல்லாம் நம்ம சுபிட்சமாக அனுபவிக்க முடியும் அப்படின்னா, 5ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் வரக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக சந்திரனை பார்ப்பதால், சந்திரன் நீசமாக இருப்பதால் நீங்கள் துர்கை வழிபாடும் காளி வழிபாடும் ஜீவசமாதியும் நீங்கள் சென்று பார்த்தீர்களானால் உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் அள்ளித்தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த துர்கை வழிபாடு, காளி வழிபாடு, நீங்கள் வந்து ஜீவசமாதி வழிபாடு, இந்த ஜீவசமாதி வழிபாடை பண்ணிங்கன்னா இந்த ஜீவசமாதி வழிபாடை மட்டும் பண்ணால் போதுமா? நீங்கள் எந்த இடத்தில் உங்களுக்கு ஜீவசமாதி வழிபாடு இருக்கிறதோ, துர்கையம்மன் ஒவ்வொரு சிவன் கோயிலும் துர்கையம்மன் இருப்பாங்க. காளி கோயில் ஊருக்கு எல்லையில் காளியம்மன் இருப்பாங்க. அந்த காளியம்மனையும் துர்கையும் ஒன்று சேர பாருங்கள். உங்களுக்கு ஜீவசமாதி வழிபாடை மேற்கொள்ளுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் எண்ணிய எண்ணங்களை சிறப்பாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புத மாதமாக இந்த மாதம் அமைவதில் ஒரு துளி அளவும் ஐயமில்லை. இந்த மாதம் உங்களுக்கு யோகமும் பாக்கியம் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.